ஒரு IPS அதிகாரி தன்னுடைய பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு கட்சியின் வழியாக, ஒரு தேசிய கட்சியின் வழியாக உள்ள வரும்போது, அவர் ஆரம்பத்தில் என்னென்னவோ கல் எறிஞ்சு, ஏதேதோ எறிஞ்சு, that means அந்த சொல்லுகளால், வார்த்தைகளால் அப்படின்னு சொல்ல வரேன் நான். ஸோ அப்படி விமர்சனங்கள் பண்ணி, உனக்கு என்ன தெரியும், அரசியல்னா என்ன அப்படி இப்படின்னு தெரிஞ்சு, ஆரம்பத்தில் அவ்வளோ விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்ட முன்னாள் மாநில பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் போக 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 அவர் வந்து பயங்கரமாக தன்னை உடனடியாக வேக வேகமாக தன்னை ரெடி பண்ணிக்கிட்டு அரசியல் புரிதலை ஓரளவுக்கு ஏற்படுத்தி, மொத்தமாக ரெடி ஆகிட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. 25,000 புத்தகத்தை நான் படித்தேன் அப்படின்னு அவர் அடிச்சு விட்டதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று ரெண்டு புத்தகத்தை படித்து, ஆனாலும் உண்மையாக சொல்லணும், ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, அவர் வந்து நிறைய தரவுகள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாரு. அதில் சில பொய்கள் இருக்கலாம், சில மறதிகள் இருக்கலாம், மாறி மாறி பேசியிருக்கலாம். ஆனால் தன்னை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டாரு. ரெடி பண்ணிக்கிட்டு அந்த குறுகிய காலகட்டத்தில் ஒரு 5 ஆண்டுக்குள்ளே வந்து அவர் வேக வேகமாக வளர்ந்துட்டாரு. யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ, பெரிய பெரிய ஆளுமைகள், பெரிய பெரிய கட்சி பின்புலம் கொண்டவர்களெல்லாம், அவங்கெல்லாம் வந்து அவருக்கு வந்து பதில் கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் விஜய் அவர்களும் வந்து ஆரம்பத்தில் பயங்கரமாக சொல்லடி கல்லடி அப்படின்ற மாதிரி, தவைக்க என்னங்க நீங்கள் வந்து அணில் குஞ்சுகளை வச்சுக்கிட்டு தற்குறிகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க போறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதோ, அவர் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்குதோ அப்படின்ற மாதிரி இப்போ எல்லா கட்சிகளும் டிவிகேக்கு வந்து பதிலளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, டிவிகேவை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது தான் சொல்ல முடியும். ஸோ இந்த இடத்துல உண்மையாகவே இது எல்லா கிரெடிட்ஸ்க்கும் வந்து யார் காரணம் அப்படின்னா செங்கோட்டையன் மட்டும்தான். என்னதான் அதிருப்தியில் அங்கிருந்து வந்தாலுமே கூட துணிஞ்சி இன்னைக்கு தொடங்குற ஒரு கட்சிக்குள்ளே வந்து நுழைந்து ஒரு ஒரு கேட்வேவை அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்கறது யாரால முடியும்? யாரால முடியும்? ஒருவேளை டிவிகேக்கு இது பெரிய ஒரு வெற்றியை கொடுத்து ஆட்சியில் உட்கார வர அளவுக்கு இல்லைன்னா கூட, ஒரு எதிர்பார்த்ததை விட இன்னும் அதிகப்படியாக வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய தொகுதிகள் வெற்றி அடைஞ்சாங்க, அல்லது எதிர்கட்சியாக கூட வராங்க அவங்களோட கூட்டணி எல்லாம் சேர்ந்து அப்படின்னாக்கா, அத்தனை புகழும் யாருக்கு சேரும் அப்படின்னு சொன்னால் செங்கோட்டையன் அவர்களுக்கு தான் சேரும் அப்படின்றத சொல்கிறேன். என்னடா இது, நேற்று ஒரு வீடியோ வேற மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். பட் எனக்கு தோணக்கூடிய விஷயத்தை அப்படியே நான் பிரதிபலிக்கிறேன். இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் அப்படியே பிரதிபலிக்கிறேன். அதே ஈரோட்டில், அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு கூடின கூட்டத்தையும் பாருங்க, அவ்வளோ பேர் கூடியிருக்கிறாங்க. அது உண்மையாகவே செங்கோட்டையன் அவர்களை இந்த டிவிகேக்குள்ளே வந்த உடனே வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு உடனடியாக இப்போதான் வந்து ஒரு ஒரிஜினல் பொலிட்டிஷியன் உள்ளே வந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறாரு, ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்கு அப்படின்ற சொல்ல முடியும். நேத்தும் இன்னைக்கும் நிம்மதியாக தூங்குவார் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்குமே புஸ்ஸி ஆனந்தா இருந்தாலும் சரி, ஆதவ் அர்ஜுனா இருந்தாலும் சரி, இன்னும் மற்றவங்க யார் யாரெல்லாம் இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் வந்து இவருக்கு வந்து ஒரு பொலிட்டிஷியனாகவே அவருக்கு கன்வே ஆகலை. இவங்களால என்ன முடியும், என்னத்தை கொண்டு வர போறாங்க, எத்தனை கட்சிகளை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர போறாங்க, என்னென்ன பேச போறாங்க, அதுக்கான கேப்பபிலிட்டி இருக்கா, இது வரைக்கும் நடக்கவே இல்லையே, எப்போ உள்ள வந்துட்டாங்க, எப்போ நம்ம ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் ஒன்றுமே நடக்கலையே அப்படிங்கிறத வந்து மனசுக்குள்ள கண்டிப்பாக நினைச்சு இது பண்ணிட்டு இருந்திருப்பார் விஜய் அவர்கள்.